நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னை மட்டும் கர்த்தர் ஏன் அப்படி சோதிக்கிறாருன்னு தெரியல. எத்தனை பேர் சொல்லியிருக்கிறீங்க அந்த வார்த்தையை? கையை உயர்த்துங்கன்னு சொல்ல போறதில்லை, ஏன்னா பாதி பேர் சொல்லியிருப்பீங்கன்னு தெரியும். நானும் சொல்லியிருக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். முன்னாடி, இப்ப சொல்லதில்லை, முன்னாடி சொல்லியிருக்கேன். என்னை மட்டும் ஏன் அப்படி சோதிக்கிறாருன்னு தெரியலையே. தேவனை அறியாத அவங்களா ரொம்ப நல்லா தானே இருக்கிறாங்க, ரொம்ப சமாதானத்தோடு இருக்கிறாங்க. ஆனா கர்த்தரை அறிஞ்சேன்னா, அவரை ஆராதிக்கிறேன்னா, அவரை உண்மையா தேடுகிறேன்னா, என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சோர்வை, இப்படிப்பட்ட ஒரு நுகத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார் ஏன்? பலவிதமான கேள்விகள். ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற ஏதோ ஒரு புதுசான சோதனை கர்த்தர் உங்க மேல வச்சு அமுத்துல கர்த்தர் உண்மை உள்ளவரா இருக்கிறார். திராணிக்கு மேல ஒரு நாளும் அவர் உங்களை சோதிப்பதற்கு இடம் கொள்ளாமல், ஒருவேளை அப்படியே சோதிச்சாலும் அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் புதிய வழியையும் கர்த்தர் உண்டு பண்ணி தருகிறார். அதுதான் கர்த்தர். நல்ல கரங்களை தட்டி அப்பாவுக்கு ஒரு நன்றி.